Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வெயிலுக்கு வந்து ஒரு நல்லா குளு குளுன்னு ஒரு உரம் கொடுக்கலாமா? இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் வந்து லிக்யூடு தான் கொடுக்க போகிறேன். லிக்யூடு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறேன். இது என்னதுன்னா வந்து இது நம்மக்கிட்ட மீந்தி போன கொஞ்சம் மிச்சமான மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். அதாவது வந்து நமக்கு இட்லி மாவு மிச்சமாகி ரொம்ப புளிச்சு போயிருந்ததுன்னா நம்ம அதை வந்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அந்த புளிச்ச மாவும் அது கூட வந்து நான் கோதுமை மாவும் கலந்து கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் அப்படியே தான் நான் புளிக்க வச்சுட்டேன். நல்லா சூப்பராக புளிச்சு போய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த உரத்தை வந்து நம்ம தண்ணியோடு கலந்து நம்ம வந்து செடிகளுக்கு ஊற்றி விடலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக எடுத்துகிட்டு நான் நிறைய தண்ணி அந்த பக்கெட் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு அதில் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு அரை லிட்டர் பக்கமாக நம்ம ஊற்றிட்டு நம்ம வந்து அதை கலந்து நம்ம செடிகளுக்கு மேலே ஊற்றி விடலாம். மேலேயே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நான் வந்து இப்போ வேறு பகுதிக்கு தான் ஊற்றி விட போகிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க நம்ம செடிகளுக்கு வந்து நீர் உரம்லாம் கொடுத்து. ஏன்னா இப்போ வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால செடியெல்லாம் அப்படியே கருகி போகுது, காஞ்சி போகுது. இப்போ நானும் வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால செடிகள்லாம் வந்து இப்போ நான் விதைகள்லாம் ரொம்ப போடலை. இருக்கிற செடியை மட்டும் நான் வந்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டுருக்கேன். இப்போ எல்லா செடிக்கும் நம்ம வந்து கொஞ்சம் உரம் கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நான் தாராளமாக ஊற்றி விடலாம் சூப்பராக. அதுக்கு முன்னாடி நான் சாயந்தரமே வந்து தண்ணி நல்லா கொஞ்சம் ஊற்றி விட்டேன். கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்குது. அதுக்கு மேலேயே நம்ம இந்த உரத்தை வந்து ஊற்றும் போது, இந்த லிக்விட் ஊற்றும் போது சீக்கிரமாக வந்து செடிகளுக்கு அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து நமக்கு ஒன்றுமே ஆகாது. தண்ணி நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் கலந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா செடிகளுக்கு ஒரு பாதிப்பும் வராது. நம்ம செடிகளுக்கு மேலே நம்ம வந்து தெளித்து விடலாம். அந்த மாவு பூச்சிலாம் இருந்ததுன்னா அதை வந்து நல்லா கொஞ்சம் கட்டுப்படுத்தும். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து அந்த மாவு பூச்சியெல்லாம் எதுவுமே இல்லை. தோட்டம் நல்லா க்ளீனாக தான் இருக்குது. செடிகள் தான் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ நம்ம வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து விதைகள்லாம் ரொம்ப போடலை. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் எல்லாமே மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நம்ம வந்து புது மண் கலவை கலந்து நம்ம வந்து உரம்லாம் ரெடி பண்ணி நம்ம செடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வாட்டி விட்டுருக்க எல்லா தொட்டியும் வந்து இப்போ காலி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து தொட்டிக்கிட்ட வந்து நான் எடுத்துப்பேன். மண்ணெல்லாம் கொட்டி எல்லாத்தையும் நான் வந்து இப்போ கீழே கொட்டிட்டேன். புது மண்கலவை வந்து நம்ம கலந்து செடி வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பழைய மண்ணை நம்ம அப்படியே கலந்து கலந்து வைக்க வைக்க சத்துக்கள் வந்து அதுக்கு பத்த மாட்டேங்குது. செடியெல்லாம் ஒரே டல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து இப்போ இது மேலெல்லாம் ஃபுல்லாக எல்லா செடிக்குமே வந்து நல்லா ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டேன். சூப்பராக வந்து எல்லா செடிக்குமே ஊற்றி விட்டுட்டேன். காலையிலே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து செடிகளுக்கு லிக்விட் ஊற்றுறோம்னா கொஞ்சம் நல்லாவே சூப்பராக வளர்ந்து வரும். இல்லைன்னா சாயந்தர டைமில் ஊற்றி விடுங்க. வெயில் டைமில் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் வந்து உரம்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. காலையில் பாருங்கள், ஒரு எட்டு மணி போல் வந்து நான் ஊற்றி விட்டேன். அப்பயே எவ்வளோ வெயில் பாருங்கள், பட்டையை கலப்புது. மேலே நின்று வேலையே செய்ய முடியல. இப்போல்லாம் வந்து மேலே வந்தாலே எனக்கு வேலை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட செய்ய முடியல. அவ்வளோ வெயில் அதிகமாக இருக்குது. எப்போ எப்போல்லாம் கொஞ்சம் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நான் வேலையை முடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து நம்ம வந்து மாடியில் வந்து நம்ம உரம் வந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் செடிகளும் வந்து டல்லாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து மீந்து போன மாவெல்லாம் வச்சு நம்ம வந்து அதை வந்து புளிக்க வச்சு செடிகளுக்கு ஊற்றினா செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இந்த உரம் வந்து நான் அடிக்கடிக்கு கொடுப்பேன்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.